இனிமேல் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கடையில் வாங்கவே வேண்டாங்க நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான ஏபிசி மால்ட் தயாரிக்கலாம் கடையில் வாங்கினா ஆயிரத்தி எட்நூறுபா ஒன்றரை கிலோ வருங்க ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சால் வெறும் நானூறு ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாக செஞ்சிடலாம் ஸோ வாங்க இவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஏபிசி மால்ட்டு எவ்வளோ ஈஸியாக தயாரிக்கலாம்ன்றதை பார்த்துடலாம் இது பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவங்க குழந்தைகளாக இருக்கட்டும் அதாவது படிக்கிற குழந்தைகளா குழந்தைகளாக இருந்தாலும் சரி வீட்டில் வயசானவங்க பெரியவங்க இருந்தாலும் சரி இந்த ஏபிசி மால்ட்ல ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் ஒரு டம்ளருக்கு கலக்கி குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் ஒரு ஹெல்த்தியானது கொடுங்க ஸோ இது பாத்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான முறையில் ஏபிசி மால்ட்டு பக்குவமாக எப்படி பதமாக வந்து தயார் பண்ணுறதுன்றதை பார்த்திடலாம் இதுக்கு முதல்ல பழங்கள் எடுத்துட்டேங்க அதாவது ஆப்பிள் வந்து ஒரு அரை கிலோ கேரட் அரை கிலோ பீட்ரூட் வந்து அரை கிலோ எடுத்துக்கலாங்க பீட்ரூட் வந்து அரை கிலோ வந்து ஒரு முக்கால் கிலோ கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் இப்போ இந்த மூணு ஃப்ரூட்ஸையும் நல்லா தோல் சீவிடலாம் தோல் சீவிட்டு இது ஒன்றென்னா வந்து அரைச்சு எடுத்துகிட்டு வந்துருங்க நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஸோ பீட்ரூட்டில் உள்ள சத்துக்கள் சொல்லவே வேண்டாங்க எல்லாருக்கும் தெரியும் அதே போல் கேரட்லையும் இது பாத்தீங்கன்னா ஏபிசி ஜூஸாக நிறைய பேர் வந்து இந்த மெத்தடில் தான் நம்ம முன்னாடியெலாம் எடுத்துகிட்டு இருந்தோம் ஆனால் இப்போ வந்து ஒரு புதுசாக வந்து ஏபிசி மால்ட்டு எல்லோருமே வந்து இதை வீட்டிலே ரெடி பண்ணுறாங்க ஆனால் சில பேருக்கு வந்து அது கரெக்டாக எந்த பக்குவத்தில் தயார் பண்ணுறதுன்றது தெரியல நான் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டான அளவுகள் சொல்லியிருக்கேன் ஸோ கவனமாக வந்து வீடியோவை பாருங்கள் இப்போ ஸோ இது அப்படியே இருக்கட்டும் அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம் இதில் பார்த்தீங்கன்னா ஏபிசி மால்ட்டுக்குரிய நட்ஸ் தான் இதில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு அதாவது பாதாம் நூற்றம்பது கிராம் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம் இதை நல்ல ட்ரையாக வறுத்துக்கங்க இந்த மாதிரி வறுத்து செய்கிறது மூலியமாக அதிக நாட்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும் ஸோ இது நல்லா வறுத்து காய வச்சுருங்க ஸோ இப்போ நம்ம டேஸ்டான ஏபிசி மால்ட்டு தயார் பண்ணிடலாம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம அரைச்ச ஃப்ரூட்ஸ் இருக்குது பார்த்திங்களா அதாவது கேரட் பீட்ரூட்டு அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள் இது எல்லாத்தையும் வந்து அரைச்சி வச்சிருக்கோம்லையே அதை வந்து நல்லா ஹீட் பண்ணிடுங்க நல்ல கிண்டி கொடுங்க அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து கிளறும் போது பார்த்தீங்கன்னா மேலே வந்து கண்டிப்பான முறையில் தெரிக்குங்க ஏன்னா நம்ம பழங்கள் தான் போட்டிருக்கோம் அதனால் வந்து ஸோ மூடி போட்டு நல்லா வேக விடுங்க இந்த மாதிரி வேக வைக்கும் போது அடிகணமான பாத்திரமாக இருந்தால் அடியில் ஒட்டாமல் நல்லா வருங்க இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்குவோம் அதாவது நான் ஒன்றரை கிலோ மால்ட்டு சேரதுனால ஒன்றரை கிலோ நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன் ஸோ உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் அதிகமாக இருக்குன்றவங்க ஒரு கால் கிலோ கம்மி பண்ணிட்டு ஒன்னே கால் கிலோ நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க இதை வந்து நல்லா அடுப்பை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏஎம்சி குக்கர்லேயே நான் வந்து வச்சுட்டேங்க உங்கள்ட்ட அடிக்கணமான பாத்திரமாக இருந்தாலும் சரி இல்லை நல்ல குக்கர் நல்ல திக்னஸாக நல்லா அழுத்தமானதாக வச்சுக்கோங்க இந்த பாருங்க இந்த மாதிரி கொதிக்கும் போது ரொம்பவே கவனமாக வந்து நீங்கள் கிண்டணும் அடுப்பை வந்து கம்மி பண்ணிக்கங்க அதே டைம் நல்லா வந்து வேகணுங்க இது ஃபுல்லாக நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இதை நட்ஸ் அரைச்சி வச்சிருக்கணும் பார்த்தீங்களா இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம் நட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்து எடுத்துடலாம் அப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கடைசியா தாங்க நம்ம நட்ஸ் சேர்க்கணும் இப்போ நம்ம இடையிடையே நம்ம வந்து திறந்து வச்சுக்கணுங்க கையில வந்து படாம அளவுக்கு மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா மூடி போட்டு குக் பண்ணிருக்கோம் இது பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷம் நல்லா வேகணுங்க வெந்ததுக்கு அப்புறம் கடைசியா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம நட்ஸ போட்டு கிளறிட்டு நல்ல ஃபேன் காத்துல ஆற வைங்க கட்டிப்படாம கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும் போது நல்லா ஆறி வந்துருங்க ஆறி வந்ததுக்கு அப்புறம் நம்ம தாம்பாளத்துல வந்து இதை நல்ல பிளேட்ல வந்து நீங்க வந்து ஃபேன் காத்துல நல்லா ஆற வைங்க இது வந்து வெயில் எல்லாம் வச்சிடக்கூடாது ஃபேன் காத்துல ஆற வைக்கணுங்க அதாவது டே ஒன் டே டூன்ற மெத்தடில் வந்துட்டு நீங்கள் இதை வந்து நல்லா வந்து காய வைக்கணும் காய வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ரீமாக இருக்கிறது நல்லா வந்து குறை குறன் பவுடராக வந்துடும் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் இப்போ ஃபஸ்ட்டு டே ஒன் பாருங்கள் நல்லா வந்து காஞ்சிருச்சு எனக்கு அதுக்கப்புறம் டே டூ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆயிரும் அதுக்கப்புறம் இதை வந்து நான் டிஃப்ரெண்டான ஒரு மெத்தட் சொன்னேன் பார்த்தீங்களா அது இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பாடு கட்டுறோம் பார்த்தீங்கன்னா அந்த கவரில் வச்சுட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி அழகாக தேய்ச்சு நம்ம வந்து காய வைக்கணும் இந்த மாதிரி தேய்ச்சி காய வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இது டைரி மில்க்குன்னு நினைக்காதீங்க நமக்கு ரொம்பவே டேஸ்டான ஏபிசி மால்ட் எங்க வீட்டு பசங்களும் அப்படியே எடுத்து சாப்பிட்டாங்க அவ்வளோ டேஸ்டா இருந்ததுங்க ரொம்ப ரொம்ப சுவையா இருந்தது இந்த மாதிரி வந்து நம்ம வந்து தேய்ச்சி வைக்கும் போது சீக்கிரத்திலே வந்து காஞ்சிரும் எனக்கு ஒரு மூணு நாள்லேயே சூப்பராக காஞ்சிருச்சு நாலாவது நாள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் மிக்சியில் நல்லா அரைச்சி கொடுத்துக்கிட்டேன் ஸோ இந்த ஏபிசி மால்ட்டை நம்ம சல்லடையில வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கலாம் கடையில் வாங்கினா ஆயிரத்தி எட்நூறுபா வருங்க ஒரு கிலோவே ஆயிரத்தி இரநூறுபா சொல்கிறாங்க நம்ம ஆனால் வெறும் நானூறுபா செலவில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ ஏபிசி மால்ட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக வீட்டில் வந்து எந்த வித கெமிக்கலும் இல்லாம ரொம்ப சூப்பரா வந்து தயார் பண்ணிருக்கோம் சோ இந்த மாதிரி ஏபிசி மால்ட் தயார் பண்ணி உங்க பசங்களுக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தாராளமா மூணு மாசம் வரைக்கும் கெட்டு போகாம அப்படியே இருக்கும் சோ அப்புறம் என்னங்க இனிமேல் நம்ம பூஸ்ட் ஹார்லிஸ் எப்போ ஒரே மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி ஹெல்த்தியான ஏபிசி மால்ட்டை நம்ம வீட்ல செஞ்சு வச்சுட்டு உங்க பசங்களுக்கு அப்படி பூஸ்ட் ஹார்லிஸ் என்ன அந்த அளவுக்கு ஒரு சூப்பராவும் டேஸ்டாவும் இருக்கும் இதுல ஒன்றரை ஸ்பூன் போட்டு பாலை கலந்து அப்படி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் சோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வித்தியாசமான ஏபிசி மால்ட் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கங்க இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க அப்புறம் என்னங்க இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ் இன்னைக்கு இப்பவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கலாம் தேங்க்யூ